அறந்தாங்கி ரயில் நிலையத்திலிருந்து மீண்டும் ராமநாதபுரம் செகந்திராபாத் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி. நிர்வாக காரணங்களால் கடந்த இரண்டு மாதங்களாக ரத்து செய்யப்பட்டிருந்த சிறப்பு விரைவு ரயில் மீண்டும் இயங்க உள்ளது. குண்டூர், தெனாலி, நெல்லூர், கூடூர், சென்னை எழும்பூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயங்கிய வண்டி எண் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது ஆறு செகந்திராபாத் ராமநாதபுரம் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மூன்று மாதங்களுக்கு பதிமூன்று சேவைகள் இயக்கப்பட உள்ளதாக தென்மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணத்திற்கு ரயில் சேவைகளை பயன்படுத்தி பயனடைய வேண்டுகிறேன். தொடர்ந்து ரயிலில் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியுடன் பயணங்கள் மேற்கொள்ளுங்கள். தற்போது அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் டிக்கெட் புக்கிங் செய்து கொள்ளும் வசதியும் உள்ளது. ரயில் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளவும். அன்புடன் உங்கள் செய்தியாளர் தா ஆனந்த், தமிழன் டிவி, ATQ news, Aranthangi.